சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ஓபிஎஸ் தலைமையில் மெகா கூட்டணியே தற்பொழுது உருவாக்கியுள்ளார். புதிய கட்சியை தொடங்கி தேர்தல் ஆணையத்திடம் பதிவு செய்துள்ள நிலையில் அடுத்த கட்டமாக தளபதி விஜய் மற்றும் சீமான் அவர்களை கூட்டணியாக இணைக்கும் விதமாக பேச்சுவார்த்தையும் நடத்தி வருகிறார். ஒன்று சீமான் அவர்களது தலைமையோ அல்லது விஜய் அவர்களது தலைமையோ எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் என்னை ஒதுக்கியவர்கள் மத்தியில் நிச்சயமாக நான் இருபத்தி ஐந்து சதவீதம் வாக்குகளை கொண்டு வருவேன். ஏற்கனவே பத்து சதவீதம் விஜய் அவர்களுக்கு இருப்பதாக கருத்து கணிப்பின் முடிவுகளும் வெளியாகி கொண்டிருக்கிறது. சீமானுக்கு ஏற்கனவே சொல்ல தேவையில்லை, தற்பொழுதுதான் அவரது கட்சி அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் மூன்று நபர்களும் கூட்டணி வைத்தால் நிச்சயம் மிகப்பெரிய அளவிலான மாற்றம் தமிழகத்தில் மாறும். ஆட்சியை அமைக்கக்கூடிய அதிகாரங்கள் இவர்கள் மூலமாகத்தான் அமையும் என்றும் தற்பொழுது நேற்று இரவு ரகசிய மீட்டிங் ஒன்றை ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் போட்டுள்ளார். ஓபிஎஸ் அவர்களும் சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் பனையூர் அலுவலகத்தில் பேசியிருக்கின்ற சமூக வலைதளங்களில் ஏற்கனவே நேற்று இரவு முழுவதும் வைரலாக பரவி வருகிறது. நாம் ஓ பன்னீர்செல்வத்தின் பிஏவிடம் கேட்டபொழுது மிக முக்கியமான ஒரு தகவலை தெரியப்படுத்தியிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்ட நிலையில் அதிமுகவில் ஓபிஎஸ்ஓ சசிகலாவோ டிடிவி தினகரனையோ மீண்டும் இணைக்குமாறு பாஜக வற்புறுத்தக்கூடாது, அவர்களுடன் நீங்களும் கூட்டணி வைக்கக்கூடாது என்பதை அழுத்தம் திருத்தமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறிவிட்டார். மேலும் அவர்கள் அரசியலில் அனாதையாக்கப்பட வேண்டும், அவர்களுக்கும் இந்த கூட்டணிக்கும் சம்பந்தம் கிடாது என்பதையும் தெரியப்படுத்திவிட்டார். இதனால் தான் தற்பொழுது ஓபிஎஸ் அவர்கள் இதை முன்னெச்சரிக்கையாகவே தன்னுடைய நிலைமை பாஜக கைவிடக்கூடிய நிலைமை ஏற்பட்டால் புதிய கட்சியை தொடங்க வேண்டும் என்பதற்காக தஞ்சாவூரில் உள்ள தனது ஆதரவாளர் மூலமாக தலைமை தேர்தல் ஆணைய அதிகாரிகளிடம் புதிய கட்சியை தொடங்கியதற்கான அனுமதியையும் பதிவையும் செய்துவிட்டார். தற்பொழுது புதிய கட்சிக்கான கூட்டணிகளையும் அதற்கான வேலைகளையும் செய்து வருகிறார். இந்த கூட்டணி உறுதி செய்யப்பட்டால் அடுத்த கணமே மிகப்பெரிய ஒரு மாநாடை நடத்தி ஒட்டுமொத்த தமிழகத்திலும் திமுக கூட்டணி அதிமுக கூட்டணியை மிரள வைக்கும் விதமாக ஓபிஎஸ் அவர்களது தலைமை மாறும் என்ற தகவல் தற்பொழுது வெளியாகி உள்ளது. ஓபிஎஸ்ஸிற்கு அடித்த மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் என்றே கூறலாம். கிட்டத்தட்ட அதிமுகவில் மூன்று முறை முதல்வராக கொடுக்கப்பட்டதற்கு காரணம் அவருடைய விசுவாசம்தான். அதை எடப்பாடி புரிந்து கொள்ளவில்லை. அவர் தனது சமூகத்தினருக்கு மட்டும்தான் ஆதரவை கொடுத்து வருகிறார் என்பதையும் ஓபிஎஸ் அவர்களது ஆதரவாளர்கள் கூறியிருந்தார்கள். உங்களது கருத்துக்களை கூறுங்கள். ஓபிஎஸ் அவர்களது இந்த முடிவு சரிதானா அல்லது எடப்பாடியிடம் மன்னிப்பு கேட்டு அதிமுகவில் மீண்டும் இணைவதுதான் அவரது அரசியல் வாழ்க்கைக்கு நல்லதா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.